வந்துட்டேன்னா இந்த நிலைமை தொடராது. இங்க எங்கெங்கெல்லாம் வந்துட்டு ஊழல் ஏற்கனவே அரசியல்வாதிகள் செஞ்சு மக்களுக்கு வந்து துரோகத்தை இழைச்சி வச்சிருக்காங்களோ, எத்தனை இடத்துல சுரண்டல்கள் நடந்திருக்கோ, எங்கெல்லாம் மக்கள் அவதி பட்டிருக்காங்களோ அதெல்லாம் வெளிக்கொண்டு வரப்படும். அரசாங்கம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்கு துணை நிக்கலன்னா நான் இறங்கி போராடுவேன். அந்த மக்களுக்காக நானும் அவங்க கூட களத்துல நின்று போராடி அது வாங்கி அந்த மக்களுக்கு சேர்க்கிற வரைக்கும் நான் வந்துட்டு ஓய மாட்டேன் அப்படின்றது என்னோட ஒரு வார்த்தையா இந்த மக்கள் வந்து எடுத்துக்கலாம்.
மேல இந்த ஊத்த சட்டமன்ற தொகுதிக்குன்ட்டு உங்களுடைய சார்பா என்னென்ன பண்ணலாம், இன்னும் என்னென்ன மாதிரி மேம்படுத்தலான்றதை நீங்க இதுல களம் பார்த்துட்டு எங்களுக்கு கொடுத்தாலே நல்லா இருக்கும். அப்பலாம்.
இங்க வந்துள்ள அனைத்து என்னோட கட்சி தம்பிகளுக்கும் அண்ணனுங்களுக்கும் மீடியா பீப்புளுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சு ஆரம்பிச்சுக்கிறேன். இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில எனக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சித்தப்பா செந்தமிழன் seeman அவர்கள் வந்துட்டு இந்த இடத்த எனக்கு ஒதுக்கி சீட் கொடுத்துருக்காங்க. எந்த கட்சியுமே எந்த தலைவர்களுமே முன் வந்து எடுக்காத ஒரு முடிவை எங்க அப்பாவின் கனவு, எங்க அப்பாவின் ஒரு கடைசி ஆசையை வந்து செயல்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா கொடுத்துருக்காங்க. இப்ப வந்து இன்னைக்கு இங்க ஊத்தங்கரை தொகுதிக்கு வந்துட்டு நான் பரப்புரையாற்ற வந்திருக்கேன். இப்ப இந்த தொகுதி பிரச்சனைகள் பார்த்தீங்க அப்படின்னா இங்க பாம்பாறுன்னு சொல்லி ஒரு ரிவர் இருக்கு. அதை வந்து ப்ராப்பரா இங்க நிறைய ஃபார்மிங் ஏரியாஸ் வில்லேஜ்ல இருக்கு. அது வந்து ஒரு கனெக்டிவிட்டி இல்லாம அந்த தண்ணி வசதி போய் மக்கள்கிட்ட நிறைய சேரலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க வந்து ஒரு 30-35 ஏக்கர் ஏரி நிலத்துல வந்து மீதம் வந்து 15 ஏக்கர் ஏரி நிலம் தான் வந்துட்டு இருக்கு. மீதி எல்லாம் ஆக்கிரமிப்பு ஆகி வீடுகள் கட்டிட்டு தான் சொல்லப்படுது. அதே நேரம் இங்க வந்து ஒரு குவாலிட்டியான அரசு மருத்துவமனையே இந்த ஊர்ல இல்லை, ஒரு பேசிக்காக தான் இருக்கு. எதுக்காக இருந்தாலும் நாங்கள் வந்து தருமபுரிக்கு தான் போகணும் அப்படின்ற ஒரு சூழல்ல இந்த மக்கள் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். இதையும் வந்துட்டு சரிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இங்க சிப்காட் தொழிற்சாலையில இருக்க கழிவு நீரெல்லாம் ஏரியில கொண்டுட்டு போய் கலக்குறாங்க. ப்ளஸ் அங்க அந்த சிப்காட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இங்க லோக்கல்ல உள்ள ஜனங்களுக்கு வந்துட்டு வேலை இல்லை, வெளியில இருந்து கொண்டு வந்து வேலை கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்க உள்ள மக்களுக்கு அவங்களோட காலையில ஏஞ்சாங்கன்னா சாயந்தரம் வந்துட்டு நேரத்துக்கு வீடு வர மாதிரி, அவர்கள் ஒரு போற வர செலவுக்கு வந்து சரியா இருக்கிற மாதிரி லோக்கல்லையே அவங்களுக்கு வந்துட்டு ஒரு வேலை எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு அமையும் போதுதான் அவர்களுடைய வாழ்க்கை முறைன்றது ஒரு பாதுகாப்பா இருக்கும், இயற்கையாகவும் இருக்கும். ஆனா இது எதுவுமே இங்க வந்து ஒரு பேலன்ஸ்டா செயல்படுற மாதிரி இல்லை. இதெல்லாம் சேஞ்ச் ஆகிறதுக்கு உயிர்மை நேயத்தை காப்பதற்கும் வளர்ப்பதற்கும் வந்துட்டு இனிஷியேட்டிவ் எடுத்து நான் எல்லா விதத்துலையும் செயல்படணும். மக்களின் ஒரு பேசிக் நீட், ஒரு ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்துட்டு கிளியரா இல்லாம இருக்கலாம். இங்க ரோட் கனெக்டிவிட்டி, வில்லேஜஸ்குள்ள சரியான பஸ் வசதிகள், பஸ் வந்து சரியான ஒரு குவாலிட்டி இல்லாம இருக்கலாம். இதெல்லாம் கவனிச்சு ஒன்னொன்னா வந்து இங்க இது வரைக்கும் ஆட்சியாளர்கள் செய்த தப்பை வந்து வெளியில கொண்டுட்டு வந்து இதெல்லாம் இங்க தப்பு இருக்கு, இதெல்லாம் இந்த மக்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத நான் ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்க கூட நின்று அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இங்க நின்று மக்கள் கிட்ட கேட்டுக்கிறேன்.